தேவனை அறிவதே நித்திய ஜீவன். ஆமென். அறிய அறிய உங்கள் வாழ்க்கையில் தேவனை பற்றின அறிவு வர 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 சூப்பராயிரும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், சைக்கிள் ஓட்டி படிக்கிறதுக்கு ஒரு அறிவு அப்படி தானே? அதை நீங்கள் அதை அறியும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், ஓட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஆமாம், ஓட்டுவீங்க. ஆனால் அதை பற்றின சரியான அறிவு இன்னும் தெரியாமலே ஓட்ட ஆரம்பிச்சிருவீங்க. புரியுதுங்களா? ஆமாம். வளைவில் போயிட்டு இருக்கும்போதே சில நேரம் அப்போ தான் கற்றுக்கிட்டு இருப்பீங்க, பயம் வரும், பதட்டம் வரும், ஸ்லிப் ஆகும், விழலாம். ஆனால் நீங்கள் சைக்கிள் ஓட்ட தான் செய்கிறீங்க. ஆனால் இப்போ தான் தொடங்கி இருக்கிறீங்க. இன்னும் நிறைய நீங்கள் போக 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 அனுபவ ரீதியாக ஒரு அறிவை கற்றுப்பீங்க. அந்த அறிவு தான் உங்களை சூப்பராக பெர்ஃபெக்ஷனாக சைக்கிள் ஓட்ட வைக்கும். எத்தனை பேருக்கு புரியுது? இதே மாதிரி தான் எல்லாமே, ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், வீட்டில் நீங்கள் சமையலாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு அறிவின் அடிப்படையில் தான் என்கிறத மறந்துடாதீங்க. பிரியாணி செய்யவே தெரியாது, சமைக்கவே தெரியாது, பிரியாணி தெரியாது. ஃபஸ்ட்டு அதை பற்றின அறிவு அறியறீங்க, கேட்குறீங்க, இல்லைன்னா படிக்கிறீங்க, அதை பற்றின அறிவு அறியறீங்க. அதை அறியும் பொழுது தான் உங்களுக்குள்ளே ஸ்டார்ட் ஆகும். மற்றபடி சும்மா போய் நீங்கள் என்ன சொல்கிறதுக்கு பேனை வச்சு அடுப்பை பற்ற வச்சு ஆமாம் பிரியாணி நான் செய்ய போகிறேன்னு இமேஜின் பண்ணி செஞ்சால் அது புளி சாதத்தை விட மோசமாக இருக்கும். அது பிரியாணியாகவே வராது இல்லையா? அப்போ அதை பற்றின அறிவு ரொம்ப முக்கியம். அந்த பேசிக்கை, அந்த பேசிக் நாலேஜை தெரிஞ்சு வச்சுட்டு ஒன்ஸ் ஒரு தடவை படித்தாலே போதும். அதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா, அது கூட ஓரளவு ஒத்து வரும். ஆனால் ஒன்றுமே படிக்காமல் வராது. இப்போ புரியுதா? கரெக்டாக? அப்படித்தான் நம்ம வாழ்க்கையில் நம்முடைய ரட்சிப்பும் அங்கே தான் இருக்குது. அவரை அறிவதே நித்திய ஜீவன். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாக விடுதலை ஆவீர்கள். ஆமென். குமாரன் பற்றின அறிவு வரும்போது விடுதலை உண்டாயிரும். அப்படின்னு நம்ம வாழ்க்கையில் பணத்தை பற்றின அறிவு, ஐஸ்வர்யவானை பற்றின அறிவு, ஆமீன், எல்லாவற்றையும் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிற தவறான அந்த கருத்துகள், ரெண்டாவது புரியவே புரியாத, அறியவே அறியாத, தெரியவே தெரியாத அந்த காரியங்களெல்லாம் ஒரு அறிவு வரும்போது விடுதலை உண்டாகிறது. புரியுதுங்களா? அதே போல தான் சகோதரிமார்கள், என்னால் எப்படி ஐஸ்வர்யவானா வாழ முடியும், என்னால் எப்படி சொல்லிட்டீங்க நீங்கள் எல்லாரும், நான் பிறருக்கு உதவி செய்யணும், அதனால் ஐஸ்வர்யவானா வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆமாம், என்னால் எப்படி கொடுக்க முடியும்? உங்கள் வீட்டுக்காரர் மீறி நீங்கள் கொடுத்துட முடியுமா சொல்லுங்கள்? ஆம், அவர் விருப்பம் இல்லாமையும் கொடுக்கக்கூடாது, அவரை மீறியும் கொடுக்கக்கூடாது, அது நல்லா இருக்காது. விரும்பணும், உங்கள் வீட்டுக்கார் சம்மதத்தோடு கொடுக்கணும். அதுதான் ஒரு நல்ல வாழ்க்கை. இதைத்தான் விரும்பணும். புரியுதுங்களா? ஆமாம். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆம். ஏன்னா வீட்டுக்காருக்கு தெரியாமல் செய்கிறது சரியாக இருக்காது. என்னைக்காவது ஒரு நாள் அது பிரச்சனையாக வரும், அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் செய்யணும், வீட்டுக்காருடைய விருப்பத்தின்படி செய்யணும். அதுக்கு தேவன் கிருபை செய்வார்கள்.
சரிங்களா? நான் அதை ஆழமாக விசுவாசிக்கிறேன். அப்படியே நான் உங்களை பிளஸ் பண்ணுறேன். வேதத்தில் இந்த வசனத்தின்படி ஆமாம் நான் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, லூக்கால தானே சுவிசேஷம் 8வது அதிகாரம். இது வரைக்கும் நீ ஏன் உங்ககிட்ட பணம் வரலை, ஏன் நீங்கள் தரித்திரத்தில் இருக்கிறீங்க, ஏன் உங்களால் யாருக்குமே உதவி செய்ய முடியல, உங்கள்கிட்ட உதவின்னு கேட்டு வர்றவங்களுக்கு கூட உதவி செய்ய முடியல, அப்படி ஒரு நிலைமையில் இருப்பீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்களை அந்த நிலைமையிலிருந்து மாற்றுகிறார். ஏரோதின் காரியக்காரனாகிய கூசாவின் மனைவியாகிய யோவானாலும், யாரு? ஏரோதுக்கு காரியக்காரனாக இருக்கிற கூசா, அவனுடைய மனைவியாகிய யோவானாலும் சூசனாலும் தங்கள் ஆஸ்திகளால், கையை தட்டி, ஆஸ்திகளால் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேக ஸ்திரீகளும் அவருடனே இருந்தார்கள். கையை தட்டி. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் சார். ஆமென். எத்தனை பேர் இதை நம்புறீங்களோ அப்படியே பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென். இது உங்களுக்கு வந்து பலிக்கும். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்துட்டு அநேகருக்கு ஆமாம் நீங்கள் ஆசீர்வாதமாக மாறுவீங்க. உங்கள் ஆஸ்திகளினால் தேவனுக்கு ஊழியம் செய்வீர்கள். உங்கள் ஆஸ்திகளினால் ஊழியத்தை தாங்குவீர்கள். அப்படி பிளஸ் பண்ணுறேன்.